Second standard.
எந்த ஸ்கூலு?
SRM. SRM.
சரி, உன் வீடு எங்கே இருக்குது? எந்த தெரு? கூடுவாஞ்சேரி தானே நீங்கள்? Guduvanchery third street. Right, right, okay. சமத்தாக படிக்கணும், நல்லா யோகாவெல்லாம் பண்ணணும், சரிங்களா? ரைட், வாங்க. See you. ஆ, வாங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10. Over. Very good. Second, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Very good. Ready, start. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Over. Very good. Start now. 1, 2, 3, slowly, 4, 5, 6, 7, 8, 9, 10. Over. Good. Next. Off. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Very good. இப்போ வந்து இந்த பக்கம் இப்படி பண்ணல, இந்த பக்கம் இப்போ full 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 round. 1, 1, 2, ready, start now. 1, Two, three, four, five, very good, six, seven, eight, nine, 10. அப்படியே நெக்ஸ்ட் பேக் இப்படி. Very good. One, two, three, four, five, six, seven, eight, nine, 10. Over. Very good. One. கண் மேலேயும் கீழேயும் மாறி மாறி பார்க்கணும். இந்த பக்கம் பார்க்கணும், மேலேயும் பார்க்கணும். ஒன், டூ, இந்த கை முகத்துக்கு நேராக வைங்க. வெரி குட். நேராக இருக்கணும், ரெண்டும் ஒரே நேர் கோட்டில். 5, 6, 7, 8, 9, 10. இப்போ கையை அப்படியே மாற்றுங்க. இந்த கையை மேலே எடுங்க, கையை நேராக்குங்க. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. விரல நல்லா நேராக இப்படி பண்ணணும், சரியா? Over. 1, 2, 3, 4, 5, slowly, 5, 6, 7, 8, 9, 10. ரெண்டு பக்கமும் பார்த்துட்டீங்க, மேலே கீழே முடிச்சிட்டீங்க. ஓவர். Now இந்த பக்கம் பார்க்கும்போது இந்த கையை எப்படி அசையணும், இந்த பக்கம் பார்க்கும்போது இந்த வலது பக்கம் கண்ணை திருப்பணும், இடது பக்கம் திருப்பணும், மாறி மாறி. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Very good. Over. நல்லா பண்ணீங்க. இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க, சரியா? அந்த நான்கு இது மேலேயும் கீழேயும் சைடு பக்கவாட்டில் பண்ணிட்டு இப்போ அடுத்தது வந்து ரொட்டேஷன், ஃபுல் ரொட்டேஷன். கண்ணை இப்படி இப்படி மேலே போய் இப்படி கீழே வரணும், சரியா? ஒன், வலது பக்கம் கண்ணை அப்படி anti clockwise.
2, 3, 4, 5, 6, 7, 8, very good, 9, 10.
ஏய், நீ சுத்திட்டு இருக்க, சுத்தணும் இல்லையா?
கண் அப்படியே சுற்றணும். இப்போ இந்த பக்கம் 1, 2, நல்லா சுற்றணும். 3, 4, ஸ்டார்ட் now.
சைடு தான் பாக்குறா அவ.
கண்ணை அப்படி பாருங்க. அண்ட் கிளாக் வைஸ் மேலே அப்படியே சுற்றுங்க.
சைடு மேல.
மேலே 1, 2, சைடு, 3, 4, 5.
சைடு மேல சைடு. மேல கீழ. சைடு. கீழ சைடு.
அப்படியே இந்த ரிவர்ஸ். 1, 2, 3, 4, 5, over.
இந்த சைடு. சைடு மேல.
வந்து கண் சிமிட்டல் நல்லா அப்படி. 1, 2, 3, very good, 4, 5, 6, 7, 8, 9.
பண்ணு. தொற. மூடி மூடி வைக்கிற தொற. மூடணும்.
நல்லா அழுத்தி மூடுங்க.
திறக்க மாட்டேங்கிற.
10, 10, 9, 8,
திறக்கவே மாட்டேங்கிற.
7, 6, 5, 4, 3, 2, 1. Okay, bus.